ஆமா, செவ்வாயினுடைய மகள் மிருத்தியோ, செவ்வாயினுடைய மகன் தூமன். தூமன் தூமன்.
குமாரி ஐம்பத்தி
குருவனுடைய மகன் யமகண்டன். சுக்கிரனுடைய மகன் இந்திரதனுசு. சுக்கிரனுடைய மகன் இந்திரதனுசு. இந்திரதனுசு. ராகுனுடைய மகன் வேதிபாதன். ராகுனுடைய மகன் வேதிபாதன். கேதுவுடைய மகன் தூமகேது. தூமகேது தூமகேது. என்னம்மா புரியல?
புதன் புதனுடைய மகன்.
புதனுடைய மகன். Right, okay okay. புதனுடைய மகன் வந்து என்ன கேட்டீங்கன்னா அர்த்த பிரகணன். அர்த்த பிரகணன். அர்த்த பிரகணன். புதனுடைய மகன். புதனுடைய மகன். சனியினுடைய மகன் மாந்தி என்ற குளிகன். செவ்வாய்க்கு மட்டும்தான் மகன் மகன் உண்டு. இதுல என்ன கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உயிரை கொடுப்பவன், உயிரை உயிர் உருவாகிறதுக்கு அந்த விதைக்குள்ள இருக்கக்கூடிய வீரியத்தினுடைய தன்மையை கொடுப்பவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் என்ற இந்திரதனுசு. சுக்கிரனுடைய மகன் இந்திரதனுசு கொடுப்பான். அதாவதுங்க ஐயா, விதைக்குள்ள இருக்கிற வீரியா, அந்த வீரியத்துக்கு உண்டான இதை யார் கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய மகன் இந்திரதனுசுக்கு வேலை, அந்த வேலை உண்டு. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண், ஒரு ஒரு குழந்தைங்க நம்ம ஜனனம், மனிதனுடைய ஜனன காலம் எத்தனை மாதம் மொத்தம்? பத்து மாதம். ஆனால் ராசி கட்டம் எத்தனை? பன்னெண்டு. ஆனால் இந்த கரு, தாயினுடைய கரு உருவாகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆணினுடைய கர்ப்ப காலம் இரண்டு மாசங்கள். அந்த ஆணுடைய கர்ப்பகாலம் இரண்டு மாதம் கேட்டீங்கன்னா அவனுடைய விந்தணுவில் உயிர் உருவாகக்கூடிய மாதம் ரெண்டு. அது இந்த வேலையை யார் செய்வான்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய மகனான இந்திரதனுசு, சாரி இந்திரதனுசு செய்வான். அப்போ என்ன கேட்டீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்? கலசரக்காரகனுக்கும் சுக்கிரன் சொல்றான், சுரேனிதத்துக்கும் சுக்கிரன் சொல்றோமா? சொல்றோமா இல்லையா? அப்போ என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஆணினுடைய விதை, அதாவது விதைன்னு கேட்டால் விந்தணுவுல வந்து உயிரணுவை ஏற்படுத்தி கொடுப்பவன், அந்த சுரேனிதத்தை ஏற்படுத்தி கொடுப்பவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்து அதாவது ஒரு திடப்பொருளை ஏற்படுத்தி கொடுத்துட்றான். சுரேனத்தை மறைமுகமாக ஏற்படுத்தி கொடுப்பவன் யார் கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய மகனான இந்திரதனுசு உயிரை உருவாக்குவதற்கு உண்டான அந்த உயிர் காரகத்தை கொடுக்குறான். யாரு? சுக்கிரனுடைய மகன் இந்திரதனுசு கொடுக்குறான். அப்ப இந்த உயிர் பிண்டங்கள் உருவாகிறது. அதுபோல் கேட்டா இறப்பு வரை யாருடைய வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா உபகிரகாதிபதி வேலை. உயிரை உருவாக்குறது வந்து சுக்கிரனுடைய வேலையாக இருந்தாலும் உயிரை எடுக்கிறது எத்தனை பேர் வேலை தெரியுங்களா? மூணு பேர் சேர்ந்தா தான் அந்த உயிரை வெளியே எடுக்கவே முடியும். யாரு மூணு பேர்? நம்ம சொல்லுவோம் புதனை வந்து எனக்குன்னா புதனை வந்து ரொம்ப சாமானியப்பட்ட லேசாக நினச்சிக்கிறாதீங்க. புதன் கிரகத்தை மாய கிரகம், புதன் கிரகம் வந்து ஒரு மாய கிரகம். நம்ம என்ன சொல்லுவோம், சனி வந்துச்சுன்னா அவனை கொன்றுட்டா, சனி வந்தா கொண்டு, சனி கொல்லவே மாட்டான். ஏன்னா அவன் தானே காக்கிறவன், அதனால எப்படி அவன் கொல்லுவா? அப்ப சனி எப்ப தெரியுமா கொல்லுவான்னு கேட்டீங்கன்னா தனக்கு அடுத்து வரக்கூடிய திசாநாதன் யார்? புதன். அவன் கையில கொடுத்து சத்தம் இல்லாம நீ செஞ்சுட்டு போனான்னு சொல்லிடுவான். மோட்சத்தை கொடுப்பவன் யார்? புதன். அப்ப அவன் தான் எடுப்பான். மோட்சத்தை கொடுக்கறதுக்கு யார் அதிகாரம் இருக்குதோ அவன் தான். கொடுக்கிறவனுக்கு எந்த அதிகாரம் இருக்கிறதோ எடுப்பதற்கும் அதிகாரம் உண்டு. ஒரு விஷயத்தை கொடுக்க கொடுக்கும் போது அவனுக்கு எடுப்பதற்குண்டான அதிகாரமும் உண்டு. அந்த வேலையை யார் செய்வான்னு கேட்டீங்கன்னா புதன் தான் செய்வான். அப்ப என்ன கேட்டீங்கன்னா ஒரு உயிரை எடுப்பதற்கு முக்கியமான மூல காரணமான கிரகமே கேட்டா உபகிரகாதிபதியில புதனுடைய மகனான அர்த்த பிரகடனுக்கு உண்டு. சரி, அர்த்த பிரகடனன் என்ன பண்றா? உடம்புல இருக்கக்கூடிய உயிரை காத்தை மட்டும் வெளியே எடுக்கிறான். சரி, காற்று எடுத்தா உயிர் போயிருமா? போகாது. உடல் உறுப்புகள் இயங்கினால் உடம்பில் உள்ள ஆத்மா வெளியேறுவதற்கு மறுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய உடம்பு மட்டும் உடல் உறுப்புகள் இயங்குச்சுன்னா கண்ணு தெரிஞ்சு தலைமுடி வந்து ரத்த ஓட்டங்கள் பூரா ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா உடம்புல உள்ள ஆன்மாக்கு வந்து காற்று வே காற்று வேணா உடம்புல இருக்கக்கூடிய காற்று வேணா வெளியே போகலாமே ஒழிய உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து இந்த உடம்பை விட்டு வெளியேற மறுக்கும். அப்ப அந்த உடம்பு இயங்காமல் செய்வதற்குண்டான வேலையை செய்பவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி ஆயுள்காரகனான சனியை ஆயுளை காக்கிறான் பாருங்க, அவன் மகனான மாந்தி அந்த உடம்பை என்ன பண்றான்? குளிர் ஊட்டக்கூடிய சக்தியை கொடுத்துட்றான். குளிர் குளிர்ச்சி தன்மையை கொடுத்ததுக்கப்புறம் எல்லாம் இயங்காமையே போயிடுது. இயங்க உடம்பு இயங்காமல் இருந்தால் மட்டும்தான் இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வெளியேறக்கூடிய உடம்பு இயங்குற வரைக்கும் இந்த ஆன்மா உடம்பை விட்டு வெளியேறவே வெளியேறாது. ஒரு பழமொழி ஒன்று கேட்டிருப்பீங்க, நைட்டு இருட்டு நேரத்தில் சாப்பிடாதடா சொல்லுவாங்களா சொல்லையா? இருட்டில் சாப்பிடக்கூடாது.
வீட்டில் சாப்பிடக்கூடாது,
ஏன் சாப்பிடக்கூடாது சொல்லிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
உறக்கிற போயிட்டு என்ன பண்ணுறது?
உலகத்திலே இருட்டில் உட்கார்ந்து சாப்பிட்றவனுக்கு ஒன்னா நம்பர் தரித்திரம் அவனுக்கு வந்துடும். உலகத்திலே தரித்திரம் பிடிச்சவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இருட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்றவன் தான்.
உலகத்திலேயே மிக தருத்து ரொம்ப மோசமான தரித்திரம் முடிச்ச யாருன்னு கேட்டீங்கன்னா இருட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட வந்தா. இருட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றவனை எமனே வந்து உயிரெடுக்க போனாலும் இந்த தரித்திரம் பிடிச்ச பையில நம்ம எடுத்துட்டு போனோம்னா நமக்கு தரித்திரம் பிடிச்சோம்னா அவனை விட்டுட்டே போயிடுவான். முடிஞ்சுதா? டைம் முடிஞ்சுதா? ஆ இல்லை இல்லை நம்ம டைம் முடிஞ்சதுன்னா பார்த்துக்கலாம். ஆ ரைட்டு. அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனால என்ன கேட்டீங்கன்னா இருட்டு வந்து என்பது கேட்டீங்கன்னா சனியினுடைய வேலை. அப்போ என்ன கேட்டீங்கன்னா இருட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதனால தான் கேட்டீங்கன்னா நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட விட மாட்டாங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில் நல்லா பாருங்க, ஆஸ்பத்திரியில் சாப்பிட விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட விட மாட்டாங்க. ஆஸ்பத்திரியில் உட்கார்ந்து நோயாளியை வச்சுட்டு நம்ம குடும்பத்தோட சாப்பிட்டோம்னா அங்கே அவனுக்கு இருக்கக்கூடிய நோய் தீர்ந்துருஞ்சாமி. இதெல்லாம் ஒரு ரகசியம், நோய் தீர்ந்துடும். நீங்கள் வேணா இப்போ இது பண்ணி பாருங்க. நீங்கள் ஆஸ்பத்திரி யாராவது நம்ம உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்கன்னா குடும்பத்தோடு உட்காந்து அந்த இடத்துல உட்காந்து ஒரு ரெண்டு நேரம் சாப்பிட்டு வாங்க, மூணாவது நேரம் சாப்பாட்டுக்கு படுத்துருக்கிறவன் நம்மளோட கூட வந்துடுவோம் சாப்பிட்றதுக்கு. ஏன் என்ன காரணம்? அதாவது ஒருத்தர் நோயாளியாக படுக்கிறான், என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா மாந்தி பகவான் அங்கே போய் உட்காந்துருப்பான். நண்பர் சொன்னார், நல்லா சொன்னார், எங்கெங்கே பிரச்சனை இருக்கிறதோ அங்கு பூரா மாந்தி உண்டுன்னு சொன்னார். அதுபோக பார்த்தீங்கன்னா சனியினுடைய மகன் மாந்தின்றது வந்து கேட்டான் எங்கெங்கே குளிர்ச்சித்தன்மை உண்டோ அங்கு பூரா மாந்தியினுடைய தன்மை உண்டு. குளிர்ச்சி பிரதேசங்கள் எங்கெங்கே உண்டோ அங்கே பூரா மாந்தியினுடைய தன்மை உண்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்க ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாங்க, காற்று இல்லாமல் அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியாது. பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு. அப்போ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நட்சத்திரத்துக்காரவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஏசி கூலரு, ஏழு கூலர் சம்மந்தப்பட்டது, பெரிய பெரிய ஆஃபீஸில் வந்து கேட்டீங்கன்னா நல்லா சுகமாக இருக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுடைய மகன் யா அப்பையாரு சூரிய பகவான், அவனுடைய வெளிச்சம் இவனால் தாங்க முடியாது. ஆகையால் இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை உங்களுக்கு மாறாது. இது போக ஒரு விஷயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவாக சந்திரனும் சனி சேர்ந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? சந்திரனும் சனியும் சேர்ந்தால் ஜாதகத்தில் என்ன சொல்லுவோம்? புணர்வு தோஷம் சொல்லுவோம். சனியும் செவ்வாயும் சேர்ந்தா, சனியும் செவ்வாயும் சேர்ந்தது என்ன கேட்டா முன்ஜென்ம பாவதோஷம்னு சொல்லுவோம். சொல்றோமா? லக்கணத்துக்கு ஏழுல சனியும் செவ்வாய் இருந்தா அந்த பிள்ளையும் பையனையே நம்ம எல்லாரும் கல்யாணம் முக்கிய விட்டுறோமா? நீ ஜென்மம் அழிஞ்சாலும் சரி உனக்கு ஏழுல சனியும் செவ்வாய் உட்காந்துருக்கு, உனக்கு கல்யாணமே பண்ண விட மாட்டோம்ட்டு நம்ம உட்காந்துடுறோம்.
பொதுவாக மைக் குடிச்சுக்கிறதா கேட்கறதா? இப்ப கேட்குதா? பொதுவாக சனியும் செவ்வாயும் சேர்ந்தவன்ட்ட எப் மிகப்பெரிய கில்லாடியா இருப்பான். எப்பேற்பட்டாலும் அவன்கிட்ட வந்து தப்பிக்கவே முடியாது. செவ்வாய் யாரு? இரத்தக்காரகன், வீரியம் உள்ளவன், வேலை வேகமாக செய்வான். சனி யாரு? மந்தன். அப்ப இந்த செவ்வாயும் சனியும் சேர்க்கணும் சூட்சுமத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. செவ்வாயும் சனியும் சேரும்போது செவ்வாயினுடைய காரகத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் வீரியமானவன், தைரியமானவன், அதே சமயத்துல விவேகமானவன். அவன்கிட்ட மோதாதுன்னு சொல்றான். ஆனா சனி கூட சேர்ந்திருக்கிறனால இந்த வீரமும் உண்டு, விவேகமும் உண்டு. அப்ப சனி செவ்வாய் சேர்ந்த ஜாதகத்துல சேர்ந்தவனுக்கு பார்த்தீங்கன்னா வீரமும் உண்டு, விவேகமும் உண்டு. அவன் அடிக்கிற நேரத்தில் அடிப்பான், கவுத்துற நேரத்தையும் கவுத்துவான். அதனால செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனியுடைய பார்வை காலகட்டங்கள்ல கொஞ்சம் யாரும் ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி செவ்வாய் இந்த மூணு கிரகங்களுடைய பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி சேர்ந்தால் புனர்வுபாக தோஷம் சொல் புனர்வு தோஷம் சொல்கிறான். சனியும் செவ்வாய் தந்தால் முன்ஜென்ம தோஷம் சொல்கிறான். ஆனால் சனி செவ்வாய் சந்திரன் முக்கூட்டு கிரக கிரக அமைப்புகள் வந்து மிகப்பெரிய ராஜயோகம் அல்ல, மிகப்பெரிய ராஜயோகம் அல்ல, விபரீத ராஜயோகத்தை தந்தே தீரும். எது? சந்திரன் சனி செவ்வாய் சேர்க்கை. எப்படி? செவ்வாய் நெருப்பு கிரகம், சனி ஒரு பந்த கிரகம், சந்திரன் ஒரு நீர் கிரகம். நெருப்பும் நீரும் சேரும்போது கொதிக்கத்தான் செய்யும். அது ஒரு அமைதி இருக்கும்போது எல்லாம் மந்தமாக தான் இருக்கும். இந்த கிரகத்தினுடைய அமைப்பு எப்படின்னா, நம்ம முன்னோர்கள் ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு அருமையான அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப செவ்வாய் நீச்சமாகக்கூடிய ராசி எது? கடகம். அந்த ராசியில அந்த ராசிக்கு அதிபதி யாரு? அங்கே ஒரு சனியுடைய நட்சத்திரம் இருக்குல்ல, என்ன நட்சத்திரம் இருக்கு? அனுஷம் இருக்கா? ரைட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பூச நட்சத்திரம் இருக்கா? செவ்வாய் நீச்சமாகிறான், சந்திரன் ஆட்சியாகிறான். அங்கே ஒரு சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அவனுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் ஆட்சி பண்ணக்கூடிய வீடு எது? விருச்சிக ராசி. விருச்சிக ராசி ஆட்சி பண்றது, புரியுதுங்களா? அங்கே சந்திரனுக்கு என்ன வேலை? நீச்சம். அங்கே இன்னொருத்தர் யார் இருக்கிறா? சனியுடைய நட்சத்திரம் இருக்கா? அனுஷம் இருக்கா? அப்ப கடகராசியில் சந்திரன் சனி செவ்வாய் மூன்று கிரகம் முக்கூட்டு அமைப்புகள் இருக்குதா? அதுக்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசியில மூன்று முக்கூட்டு அமைப்புகள் இருக்கா? அடுத்தபடியாக செவ்வாய் மகரத்துல போய் என்ன ஆகுறான்? உச்சமாகிறான். அந்த ராசியினுடைய அதிபதி யாரு? சனி. அங்கே என்ன நட்சத்திரம்? சந்திரனுக்கு நட்சத்திரம் இருக்கா? இருக்கா இல்லையா? திருவோணம் இருக்குல்ல. அப்ப இந்த ராசிகள்ல மூன்று கிரகங்களுடைய முக்கூட்டு கிரகங்கள் ரகசியமாக இருக்கும் பொழுது கிரக சேர்க்கை உன்னை என்னையா பண்ண?
எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் சனி சேர்க்கை தயவு செய்து புணர்வு விவாக தோஷம் என்று கூறவே கூறாதீங்க. முதல்ல புணர்வு தோஷம்னா என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. புணர்வு தோஷம் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. புணர்வு என்பது வந்து ஏழாம் இடத்துக்கு, அதாவது கேட்டீங்கன்னா இந்த சனியோ சந்திரனோ ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆகி, புணர்வு தோஷம்னா என்ன? இந்த சந்திரன் சனி சேர்க்கை புணர்வு தோஷம், ஓகே, ஆமா, ஒத்துக்கிற வேண்டிய விஷயம் தான், அதில் மாட்டவே வேண்டாம். ஆனா இந்த சந்திரனோ சனியோ, அப்ப கடகலக்கணமாக இருந்து சனி ஏழாம் பாரு ஏழாம் இடமா வந்துடுவான், சிம்மலக்கணமாக இருந்தாலும் ஏழாம் இடமாக சனி வந்துடுறான். சரி, இப்ப பாத்தீங்கன்னா அதே மகர லக்கணமாக இருந்தால் சந்திரன் என்னாரா? ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆயிரான். அப்ப இந்த சந்திரனும் சனியும் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆகி, இப்ப சந்திரன் ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆயிரான்னா இந்த சந்திரனுக்கு எட்டாம் இடத்தில் சனி இருந்தால்தான் புணர்வு தோஷம். அது மாதிரி சனி இருந்து சனிக்கு எட்டில் வந்து என்ன கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த சந்திரன் இருந்தால் மட்டும்தான் புணர்வு தோஷத்தினுடைய கணக்கு இருக்குது. புணர்வு தோஷம்னா என்ன? புணர்வு தோஷம்னா என்ன?
சந்திரனுக்கு எட்டுல சனி, சனிக்கு
ஆ சந்திரன் சந்திரன் சனி இருக்குல்லம்மா, லக்கணத்துக்கு ஏழாம் இடமாகி இதற்கு அவர்களுக்கு அந்த கணக்குல இருக்கணும். சந்திரனுக்கு எட்டுல சனியோ அல்லது சனிக்கு எட்டுலையோ சந்திரன் இருந்தால் மட்டும்தான் புணர்வு தோஷம். சரி, புணர்வு தோஷம்னா என்ன?
திருமண தடை அப்படி சொல்றாங்க.
அதாவதுங்க, நம்ம வந்து தாமதமாகிறது வந்து திருமண தடை என்பது வேறு, புணர்வு தோஷம் என்பது வேறு. தயவு செய்து நம்மெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா இந்த சமுதாயத்தை வரக்கூடியவங்களுக்கு திருமண பொருத்தத்தில் சமுதாயத்தை வளர்த்த வேண்டிய கட்டாயம் நமக்கு உண்டு. அதனால திருமண பொருத்தத்தை ரொம்ப முக்கியமாக பாருங்க. இந்த சம்பந்த புணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அருமையான விளக்கத்தை என்ன கேட்டீங்கன்னா எல்லா ஜோதிடர்களும் விவாக விஞ்ஞானம் என்ற புத்தகத்தை வாங்கி படிங்க.
யார் யார் எழுதுனது சார்?
புணர்வு விவாக தோஷம், புணர்வு தோஷம் என்ன கேட்டீங்கன்னா திருமணத்திற்கு முன்னால் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து அப்படிங்க பிஎஸ் பிஎஸ் ஐயர் எழுதுறது, பிஎஸ் ஐயர். புணர்வு தோஷம் என்பது என்ன கேட்டீங்கன்னா திருமணத்திற்கு முன்னால் ஒரு ஆணும் பெண்ணும் இணைவினால் கரு உருவாகுவதுதான் புணர்வு தோஷம் என்ற கணக்கு உண்டு. அதற்கு இது மட்டும் சந்திரன் சனியை மட்டும் கணக்கு சொல்ல முடியாது. அப்ப திருமண தாமத தடைன்னு சொல்ற இப்ப பாத்தீங்கன்னா முப்பத்தாறு வயசு இருக்கு. அன்னைக்கு நேற்றுக்கு ஒரு அம்மா வந்துச்சு, முப்பத்தி ஆறு வயசாச்சு அந்த பையனுக்கு. சார் பையனுக்கு சுத்த ஜாதகம் சார், ஆனால் கல்யாணம் ஆகலை சார். ஏமா சுத்த ஜாதகம்னா கல்யாணம் ஆகிருக்கணும்னா ஏமா ஆகலை? நீயே சொல்ற சுத்த ஜாதகம்ன்ற நீயே சொல்ற, அப்புறம் ஏன் கல்யாணம் ஆகலை? இல்லை சார், செவ்வாய் தோஷம் இல்லை, ராகு கேது தோஷம் இல்லை, அதனால கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துல ஒன்றும் இல்லை, ரெண்டில் ஒன்றும் இல்லை, ஆனால் சுத்த ஜாதகம் சார் கல்யாணம் ஆகலை. இப்படி நீங்களாவே நிர்ணயம் பண்ணிட்டு நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா நீங்களே சுத்த ஜாதகம் சுத்த ஜாதகம் கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகிருக்கணும்ல கணக்கு.
அப்போ என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சுத்த ஜாதகம்ன்றது நம்ம நினச்சிக்கிறாங்க ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டில் போய் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோசை, ரெண்டு ஏழு எட்டு இருந்தால் செவ்வாய் தோசைன்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறை ரெண்டு ரெண்டு மணி நேரம் சென்று பிறக்கிறவனுக்கு செவ்வாய் தோசை எத்தனை பேர்த்துக்கு வரும்? ஆறு பேர்த்துக்கு செவ்வாய் தோசை கண்டிப்பாக வந்தே தீரும். அது மாதிரி ராகு கேது தோசை ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடக்கா நாலு பேர்த்துக்கு பிறக்கிறவங்களுக்கு ராகு கேது தோசை வந்தே தீரும். இது இயற்கை, அது மாற்ற முடியாது. இப்போ லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய், ரெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய், நாலில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய், ஏழுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய், எட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய், பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய். அப்போ ஆறு இடத்துல இருந்தால் செவ்வாயின்னு சொல்லிடுறோம். அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்கணம் மாறும்போது மாறுமா மாறாதா? அப்போ ஒரு நாளைக்கு பிறக்கிறவன் ஆறு பேர்த்துக்கு அந்த குறிப்பிட்ட டயத்தில் பிறக்கிறவனுக்கு செவ்வாய் தோஷம் உறுதியாக உண்டு. உண்டா இல்லையா? அப்போ இதுக்கு முன்னாடி பிறந்தவங்க நம்ம நம்மளுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எத்தனை பேர் என்ன செவ்வாய் தோஷத்தில் சிக்கிட்டாங்க? செவ்வாய் என்பது என்ன கேட்டீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அணுக்களுடைய அளவு. தயவு செய்து செவ்வாய் தோஷத்தை வச்சு செவ்வாய் தோசை செவ்வாய் தோஷம் செய்து சொல்லாதீங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த புரோக்கரை நம்ம ஜோசியர்களும் பண்ணுற கூத்திருக்க ராகு கேது, ஐயோ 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 ஐயோ, ராகு இல்லாட்டினா உயிரே இல்லை சார். ராகு இல்லைன்னா உயிரே இல்லை. நம்ம உயிர் அணுகுல இருக்கக்கூடிய அந்த உள்ள இருக்கக்கூடிய அணுகுனுடைய உள்ள நீ இது பண்ணி பார்த்தீங்கன்னா அது யாரு? பாம்பு, ஆதிசேஷன், அவன் தான் ராகு. உலக உயிரினங்கள்ல வந்து அந்த உயிர் அணுவினுடைய முக்கிய மூல காரணம் யாரு? ஆதிசேஷன் தான். அதனால என்ன கேட்டீங்கன்னா நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு மனிதனுக்கு பிர பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம எங்கே போக சொல்கிறோம்? திருப்பட்டூர் போக சொல்கிறோம். திருப்பட்டூர் எதுக்கு போக சொல்கிறோம்? அது வந்து மறு தலையிலத்தை மாற்றக்கூடிய பிரம்மன் கோவில் சொல்கிறோமா இல்லையா? ஐயா தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு, பிரம்மன் கோவில் சொல்கிறோம். திருப்பட்டூர் அனுப்புகிறோம் நம்ம அனுப்புகிறோம்ல சார் திருப்பட்டூர். அங்கே யார் இருக்கிறா? அங்கே யாருடைய இது இருக்குது? சித்தருடைய இது யாருடைய இருக்குது? பதஞ்சலி முனிவர் தவம் செய்த இடம். பதஞ்சலி யாரு? ராகு. அப்ப நம்ம ஊழ்வினை தோஷத்தை பழையபடி திருப்பி மாத்தி கொடுக்கறது யாரு? ராகு. ராகு கேது வந்து எனக்குன்னா தோஷம் எப்பொழுது உருவாகும் கேட்டீங்கன்னா, ராகு கேது தோஷம் கடக லக்கணத்துக்காரங்களுக்கும் சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு தான் ராகு கடுமையான பாதிப்பை தரும். ஒன்று. அதுபோக என்ன கேட்டீங்கன்னா திருதி நாம யோகம் பிறந்தவனுக்கு, வேதிபாத நாம யோகத்தில் பிறக்கிறவனுக்கு, அதுபோக என்ன மகேந்திர யோகத்தில் பிறக்கிறவனுக்கு ராகு கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி அவனுக்கு ரெண்டுல இருந்தாலும் சரி, ஏழுல இருந்தாலும் சரி, எட்டுல இருந்தாலும் சரி, பத்துல இருந்தாலும் சரி, பதினஞ்சுல இருந்தாலும் சரி, அவனுக்கு ராகு அவனை வந்து விடவே விடாது. யாராருக்கு? திருதி நாம யோகத்தில் பிறந்தவனுக்கு, வேதிபாத நாம யோகத்தில் பிறந்தவனுக்கு, மகேந்திர நாம யோகத்தில் பிறக்கிறவனுக்கு ராகு திசை அவனை கொல்லாம விடாது.
நான்காம் இடத்தில் ராகு இருந்தால் எப்படி கொள்ளாம விடு, கொடுத்து கெடுக்கும். நான்காம் இடத்தில் ராகு இருந்தால் இந்த மூணு நாம யோகத்தில் பிறக்கிறவங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா தாய்வழி, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துல எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதன் மூலியமாக பிரச்சனையை உண்டு பண்ணிடும். ஏழாம் இடத்துல இருந்தால் தனக்கு வரக்கூடிய கலத்திர சம்பந்தப்பட்ட விஷயத்தை உண்டு பண்ணிடும். பத்தாம் இடமாக இருந்தால் கர்மஸ்தானத்தில் உண்டு பண்ணும். எப்போ உண்டு பண்ணும்? கர்மஸ்தானம்னா என்ன? நம்ம பத்தாம் இடத்துல என்னங்கன்னா தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுல நாலு வகையான கான்செப்ட் இருக்குது. ஒரு மனிதனுக்கு பத்தாம் பாவகம் மட்டும் கெட்டுச்சுன்னா, ஆணுக்கு பத்தாம் பாவகம், ஒன்புக்கு ஒன்று, பெண்ணுக்கு ஒன்பதாம் பாவகம் மட்டும் கெட்டுச்சுன்னா அந்த ஜாதகர் வாழ்க்கையில பிறந்த காலகட்டத்திலிருந்து கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் சின்னவனப்பட்டே ஆகணும். ஏன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்பது வந்து என்ன கேட்டீங்கன்னா நம்மளது ஊழ்வினை பயன் முன் ஜென்மத்தில் கர்மஸ்தானம், தொழிற்ஸ்தானம், அதுபோக ஜீவனஸ்தானம் சொல்றோம். தொழில் பண்ணாதான் வருமானம் பண்ணி சம்பாதிச்சா தான் ஜீவனம் பண்ண முடியும். இந்த பத்தாம் இடம் மழுத்தாத்தான் மீதி பன்னெண்டு பாவகங்களையும் சரியா நிம்மதியாக தூங்க முடியும், குடும்பத்தை காப்பாற்ற முடியும், எல்லாத்தையும் வீடு கட்ட முடியும், வாகனம் முடிய முடியும், சுகத்தை அனுபவிக்க முடியும். அப்போ அந்த கர்மஸ்தானம் ஏன் என்று வச்சுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, முன் ஜென்மத்தில் எவனொருவன் புண்ணிய கர்மா பண்ணியிருக்கிறானோ அவனுக்குத்தான் தொழில் அமையும். தொழில் அமைந்தாலும் தொழிலில் அவன் சிறக்கிறதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. அப்போ பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துக்கு, பத்தாம் இடத்துக்கு அதிபதி கர்மஸ்தானம் வந்து கெட்டு போச்சுன்னா அவன் எல்லாம் இருந்தாலும் சரி ஜீவனம் பண்ண முடியாது. காரணம் கேட்டால் தொழில் பண்ணி ஜெயிக்க முடியாது. எத்தனை பேர் சார் தொழில் பண்ணி ஜெயிச்சிருக்கிறான்? நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, ரெண்டாம் கிளாஸ் படிச்சிருப்பான், மூணாம் கிளாஸ் படிச்சிருப்பான், ஒன்றுமே படிக்காத இருப்பான், கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு இருப்பான். இவன் படித்த முறை பார்த்தீங்கன்னா பத்து பைசாவுக்கு பரதேசியாக இருப்பான். அப்போ என்ன காரணம் கேட்டீங்கன்னா, பத்தாம் பாவகத்துக்கு என்ன கேட்டீங்கன்னா அவனுடைய கர்மஸ்தானம் என்கிறது புண்ணியஸ்தானமாக இருக்கணும். அப்போ தான் வந்து கேட்டீங்கன்னா கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானமாக, தொழில் ஸ்தானம் என்ன கேட்டீங்கன்னா அவனுக்கு லாபகரமான உயிர் சூழ்நிலைக்கு வந்து அவனுக்கு ஜீவனத்தை அமைப்பதற்குண்டான வாய்ப்பு கொடுக்கும். இது ஒன்று. இது போய் என்ன கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இந்த ராசி கட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு பொட்டி ஒன்று இருக்குது. பக்கத்தில் ஒரு பொட்டி இருக்கும். அது என்ன பொட்டி தெரியுமா? நவாம்ச பொட்டி. அதை யாருமே பார்க்கறதே இல்லை. நவாம்சம்னா என்ன? நவாம்சம்னா என்ன? அதாவது எப்படின்னா ஒரு ஜாதகத்திற்கு லக்கணத்திற்கு இத்தனாம் இடத்துக்கு உண்டான காரகம் இந்த பாவகம் என்ன வேலை செய்ய, எப்படி வேலை செய்ய, எதன் மூலியமாக வேலை செய்யும்ன்ற விஷயத்தை எது சொல்லிக் கொடுக்கும் கேட்டீங்கன்னா நவாம்சம் தான் சொல்லிக் கொடுப்போம். நவாம்சம் தான் தீர்மானம் பண்ணணும். ஒரு பெண் பையன் ஒரு பொண்ணு வந்து கொடுக்குறாங்க, ஜாதகம் கொடுக்குறாங்க. இந்த பொண்ணுக்கு பையன் எப்படி வருவான்? படித்தவனா வருவானா, இல்லை வசதியாக உள்ளவனா வருவானா, இல்லை கோமாளியாக வருவானா, இல்லை ஏமாத்திரம் வருவானா?
ஒரே நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன். அது எல்லாத்தையும் எதை பார்க்குறது நவாம்சத்தை மட்டும் சொல்லிடுறேன். அப்போ பருவத்தை பார்க்கும்போது எப்படின்னா, பொதுவாக ஒரு சின்ன சீக்கிரட்டை மட்டும் சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கிறேங்க. எந்த பாவகத்தை பார்க்கிறீர்களோ, எந்த கேள்வி கேட்க வருகிறார்களோ, இப்போ வந்து என்னன்னா தாயை பற்றி கேட்குறாங்க, இல்லை குடும்பத்தை பற்றி கேட்குறாங்க, இல்லை சுக சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்குறாங்க, ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்குறாங்க, எந்த பாவகத்துக்கு எந்த கேள்வி கேட்குறாங்களோ அந்த லக்னத்திற்கு அந்த பாவகிரகம் நவாம்சத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்க. அது நீங்கள் நவாம்ச லக்னத்தை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. அந்த இடத்திற்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் கிரகங்கள் இருந்தால் அந்த பாவகம் போச்சு. கேது இருந்தால் குழப்பமும், ராகு இருந்தால் வறுமையும் பிணியும், சனி இருந்தால் பிரச்சனைகளை, இந்த மாதிரி கேட்டால் பாவகிரகத்தினுடைய தன்மை. சூரியன் இருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களா, சூரியன் ராகு இருந்தால் அதனுடைய திசை புத்தி காலகட்டத்தில் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அதாவது இப்போ தொழில் சாரத்தை தொழில் பண்ணுறது எப்படி என்ன தொழில் பண்ணுவான்னு சொல்லி கேட்கும்போது, ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நவாம்சத்தில் எந்த கிரகத்தில் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய சாயலை சார்ந்துதான் அந்த ஜாதகர் தொழில் செய்வார். இப்போ நீங்கள் எல்லாரும் இப்போ நோட்டு புத்தகத்தை எடுத்து ஜோசியம் பார்க்க வந்துருக்கிறீங்க, உங்களுக்கு குருவும் ராகுவும் இல்லாட்டினா நீங்கள் இந்த அமைப்பில் வந்து ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யாருமே பார்க்கவே முடியாது. குருவுக்கும் ராகுக்கும் ஜோதிடத்திற்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. அப்போ பொதுவாக என்ன கேட்டீங்கன்னா, அப்போ இந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான கிரகங்கள் வந்து இருக்குன்னா மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அப்போ அந்த கிரகங்களுக்கு உண்டான ஊழ்வினை தோஷத்தை தொழில் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ஜாதகருக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நிச்சயமாக அந்த தொழிலை சிறப்பாக செய்வார். அது மாதிரி குடும்பஸ்தானமாக இருந்தாலும் சரி, அல்லது நான்காம் இடத்துக்கு உண்டான அதிபதியாக இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்துக்கு உண்டான வேலையாக இருந்தாலும் சரி, எந்த பாவங்களாக இருந்தாலும் சரி, நவாம்சத்தில் அந்த கிரகங்களுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டில் இருந்துச்சுன்னா இதனுடைய நிலைப்பாடுகள் அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை நடைபெறும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதுபோல் நிறைய பேச வேண்டியது இருக்குது, சந்தர்ப்பம் இல்லை. சார், வேறு ஏதாவது உங்களுக்கு நியூஸ் வேணும்னு வந்தீங்களா? ஏதாவது கேட்ட உங்களுக்கு திருப்தியாக இருக்குதா? உங்களுக்கு ஏதாவது மேட்ரு வேணும்னா சொல்லிடுறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிங்களா? ரைட்டு, ஓகே, சந்தோஷம். அப்போ என்ன கேட்டீங்கன்னா, இதன் பூராமே இதனுடைய அடிப்படை என்ன கேட்டீங்கன்னா பஞ்சபூத தத்துவமான நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இல்லாமல் கிரகங்களை இயக்காது. பொதுவாக என்ன கேட்டீங்கன்னா, நவ நவநாயகர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இயக்கக்கூடிய சக்தி கிடையாது. அது யார் இயக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா திதியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இயக்குறாங்க. இதை மனசில் வச்சுட்டு நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா வர்றவங்களுக்கு ரெமடி கரெக்டாக சொல்லலாம். எப்பயுமே நவக்கோள்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு ஹையர் கிரேட் ஆஃபீஸர்ஸ்.
ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஜி மாதிரி. ஆனால் அவங்களுக்கு மந்திரி பதவி ஒரு ஆர்டர் போட்டால் என்ன பண்ணணும்? செஞ்சு தானே ஆகணும். மந்திரிக்கு முதலமைச்சர் ஆர்டர் போட்டால், முதலமைச்சருக்கு பிரதம மந்திரி ஆர்டர் போட்டால், பிரதம மந்திரிக்கு ஜனாதிபதி ஆர்டர் போடலாம், ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடலாம்ல. அப்போ என்ன கேட்டீங்கன்னா நவநாயகர்கள் வந்து மதிப்பு மிக்கவர்கள், வேலை செய்யக்கூடியவங்க. அவங்க வந்து வந்து ஹையர் கிரேடு ஆஃபீஸரு. அவங்களை இயக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அவருடைய ஊழ்வினையில் பிறந்த திதிதான்றதா சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த பூவதிக்கும் உங்களுக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சார் பேசுங்க.
நமது திதி திதி யோக ஆசிரியர் தணிகாசலம் ஐயா அவர்களுக்கு நமது குரு ஜோதிட ஆசிரியர் சங்க தலைவர் பூமிராஜன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்து அவிநாசி ஜோதிலிங்கம் ஐயா அவர்களுக்கு நமது குரு ஜோதிட ஆசிரியர் சங்க தலைவர் பூமிராஜன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நமது திருச்செங்கோடு சங்க செயலாளர் சிவசங்கர் ஐயா அவர்களுக்கு குரு ஜோதிட ஆலோசகர் சங்க செயலாளர் பூபதிராஜன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நமது குரு ஜோதிட சங்க உறுப்பினர் ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு தணிகாசலம் ஐயா மற்றும் ஜோதிலிங்கம் ஐயா, சிவசங்கர் ஐயா அவர்கள் ஜோதிட தளபதி ஜோதிட ஞானசித்தர் என்ற பட்டத்தை இவர்கள் மூவரும் வழங்கி ஐயா அவர்களை கௌரவிப்பார்கள்.
அப்புறம் தான் நான்.